மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Aanmeega Talkies channel followers எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். நான் இந்த ஆன்மீக பயணத்தில் நிறைய விஷயங்களை கடந்து வந்து தான் இதை இவங்க முன்னாடி நான் உட்காந்துருக்கேன், பேசுறதுக்கு உட்காந்துட்ருக்கேன். ஆன்மீகம்ன்றது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து புதுசு கிடையாது. அது வந்து எல்லாருக்குமே ரொம்பவும் சுலபமான ஒரு விஷயம். ஆனால் அதுதான் ரொம்ப கடினமான விஷயம், சர்ச்சைக்குள்ள விஷயமாகவும் இருக்குது நாட்டில். நான் வந்து இங்கே வந்து ஒரு பாடலுடைய இதை துவக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன பாடல். அந்த பாடல் மூலமாக நமக்கு என்ன நம்மளுடைய மூல கருத்துன்றதை வந்து நம்ம இங்கே பதிவு செய்யணும்னு பார்க்குறோம். சூரியன் வருவது யாராலே, சூரியன் வருவது யாராலே, சந்திரன் திரிவது எவராலே, சந்திரன் திரிவது எவராலே, காரிருள் வானில் மின்மினி போல், காரிருள் வானில் மின்மினி போல், கண்ணீர் படுவன அவை என்ன, கண்ணீர் படுவன அவை என்ன, பேரிடி மின்னல் எதனாலே, பேரிடி மின்னல் எதனாலே, பெருமழை பெய்வதும் எவராலே, பெருமழை பெய்வதும் எவராலே, யார் இதற்கெல்லாம் அதிகாரி, யார் இதற்கெல்லாம் அதிகாரி, அதை நாம் எண்ணிட வேண்டாமோ, அதை நாம் எண்ணிட வேண்டாமோ, தண்ணீர் விழுந்ததும் விதையின்றி, தண்ணீர் விழுந்ததும் விதையின்றி, தரையில் முளைத்திடும் புல்லேது, தரையில் முளைத்திடும் புல்லேது, மண்ணில் போட்டது விதையொன்று, மரஞ்செடியாவது யாராலே, மரஞ்செடியாவது யாராலே, கண்ணில் தெரியா சிசுவையெல்லாம், கண்ணில் தெரியா சிசுவையெல்லாம், கருவில் வளர்ப்பது யார் வேலை, கருவில் வளர்ப்பது யார் வேலை, எண்ணி பார்த்தால் இதற்கெல்லாம் ஏதோ ஒரு விசை இருக்குமன்றோ, ஏதோ ஒரு விசை இருக்குமன்றோ.
எத்தனை மிருகம் எத்தனை மீன், எத்தனை மிருகம் எத்தனை மீன், எத்தனை ஊர்வன பரப்பன பார், எத்தனை ஊர்வன பரப்பன பார், எத்தனை பூச்சிகள் புழு வகைகள், என்ன தொலையா செடி கொடிகள், என்ன தொலையா செடி கொடிகள், எத்தனை நிறங்கள் எத்தனை உருவங்கள், எல்லாவற்றையும் எண்ணுங்கால், எல்லாவற்றையும் எண்ணுங்கால், அத்தனையும் தர ஒரு கர்த்தன் யாரோ எங்கோ இருப்பதுமே, யாரோ எங்கோ இருப்பதுமே. அல்லா என்பார் சில பேர்கள், அறநறி என்பார் சில பேர்கள், அறநறி என்பார் சில பேர்கள், வல்லான் அவன் பரமண்டலத்தில் வாழும் தந்தை என்பார்கள். சொல்லால் விளங்கா நிர்வாணம் என்றும் சில பேர் சொல்வார்கள். எல்லாம் இப்படி பல பேசும் ஏதோ ஒரு பொருள் இருக்கிறதே, ஏதோ ஒரு பொருள் இருக்கிறதே, அந்த பொருளை நாம் நினைத்தே, அந்த பொருளை நாம் நினைத்தே, அனைவரும் அன்பாய் குலவிடுவோம், அனைவரும் அன்பாய் குலவிடுவோம். எந்த படியாய் எவரதனை எப்படி தொழுதால் நமக்கென்ன, நிந்தை பிறரை பேசாமல், நிந்தை பிறரை பேசாமல், நினைவிலும் கெடுதல் செய்யாமல், நினைவிலும் கெடுதல் செய்யாமல், வந்திப்போம் அதை வணங்கிடுவோம், வந்திப்போம் அதை வணங்கிடுவோம், வாழ்வோம் சுகமாய் வாழ்ந்திடுவோம், வாழ்வோம் சுகமாய் வாழ்ந்திடுவோம். ஓம். ஆமாம் மக்களே, இவ்வளோதான். இதுதான் அதோடைய கருவூலமே. இன்று பேச போகிற விஷயத்துடைய கருவூலமே இதுதான். அதாவது என்னென்னா, இறைவனை வந்து நீங்கள் எந்த ஒரு நாம ரூபத்துக்குள்ளேயும் அடக்க முடியாது. ஆனால் இறைவன் தான் எல்லா நாம ரூபங்களாகவும் இருக்கிறார். இந்த இயற்கை, இந்த உலகத்துடைய படைப்பு, இது எல்லாத்திற்கும் காரணமானவன் ஒருவன்றது எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. அப்போது அந்த ஒருவனை வழிபடுவதுன்றதை வந்து அதை எப்படி ஒன்றா செய்யலான்றது இருக்குது. இப்போது வால்மீகின்ற ரிஷி வந்து மரத்தை தான் வழிபட்டார். அவருக்கு எதுவுமே தெரியாது. மர மர மரா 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 ராமன் அவருக்கு வந்து அதே மரத்தை வழிபட்டு கடைசியில் அவர் பெரிய ராமாயணம்ன்ற காவியமே எழுதிட்டார்.
எதை வேணால் நீங்கள் வழிபடலாம். இயற்கையில் எல்லாமே இறைவனுடைய வெளிப்பாடு தான். இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து தெய்வங்கள்ன்றது வந்து நாம் வந்து ஒரு கயிறு மலைன்ற ஒரு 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 பெரிய ஒரு மலையை நாம் ஒரு உச்சியை அடையிறதற்கு பல கயிறுகள் பல வழிகள் இருக்க மாதிரி தெய்வங்கள்ன்றது நம்ம ஒரு பெரிய அதில் முக்கியமாக நமக்கு வந்து இந்த கார்த்திகை மாதம் இதெல்லாமே வந்து எதுக்காகனா, நம்மளை நாம் வந்து இந்த நேரங்கள் வந்து ஏன் வந்து இது ஸ்பெஷலு, கார்த்திகை மாதம் ஏன் ஸ்பெஷல், மார்கழி மாதம் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகவத்கீதையில் கிருஷ்ணர் வந்து நாம் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்ன, ஏன் இவ்வளோ மாதம் படிச்சுட்டு ஒரு மாதம் தான் மார்கழி மாதம் மட்டும்தான் ஸ்பெஷலா, என்ன இவர் இப்படி பாரபட்சமாக பேசுகிறாரு? அப்படி இல்லை. அவர் ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, அட்லீஸ்ட் அந்த மாதம் வந்து அவன் கவனம் செலுத்தினா கூட வாழ்க்கையை பற்றி அவன் புரிஞ்சிக்கலாம், அவன் வந்து அவனை சரிப்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இது ஒரு ஏற்பாடு. எப்படி வந்து இப்போ நீங்கள் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா சுந்தரகாண்டம் படித்தாலே ராமாயணம் படித்ததோடைய பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஏன்னா அதுலேயே வந்து ராமாயணம் வந்து நிறைய வாட்டி ஆஞ்சநேயர் வந்து சீதைக்கு சொல்கிறாரு, ராவணனுக்கு சொல்கிறாரு, நிறைய இடத்துல வந்து அந்த ராமாயணம் சொல்லப்படுகிறது. அதனால் வந்து சுந்தரகாண்டத்திலேயே எல்லாமே அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதற்காகனா அது மிகைப்படுத்தி சொல்கிறது இல்லை, அதை படித்தாலே அதுக்குள்ளேயே எல்லா விஷயமும் அடங்கி இருக்குன்றதை சொல்கிறதுக்காக தான். அதே மாதிரி பகவத்கீதையில் பார்த்தீங்கன்னா 9வது அத்தியாயம், 2வது அத்தியாயம், 10வது அத்தியாயம், இந்த மாதிரி எல்லா அத்தியாயத்துலையுமே இந்த அத்தியாயம் படித்தாலே எல்லாமே இதில் அடங்கியிருக்கு, 18வது அத்தியாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன விஷயம்னா, சாராம்சம் என்னென்னா, நீங்கள் வந்து எல்லாத்தையும் பண்ண முடியாத ஆளால் அட்லீஸ்ட் நீ ஒரு மாதம் பண்ணினா கூட உனக்கு அதில் ஒரு உனக்கு ஒரு இது வரும்பா, ஸ்பார்க் வரும், உனக்கு ஒரு இனிஷியேஷன் வரும் அப்படின்றது தான் அதோடைய உனக்கு அதை பிடிச்சிக்கலாம், அதில் நீ உன்னை திருத்திக்கலாம், எங்கே நம்ம வந்து வீக்னஸ், நம்மளோட வீக்னஸ் எங்கே இருக்குது, நம்ம ஸ்ட்ரென்த் எங்கே இருக்குது. இப்போ மெயினாக நம்ம ஐயப்ப வழிபாடில் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேரால் காலையில் எழுந்துக்க முடியாது, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் அவங்களால அவங்கக்கிட்ட நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் திருத்திக்கிறதுக்கு வந்து நம்மளை ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஒரு அழகான வாழ்க்கை முறை நம்ம பெரியவங்க நம்ம கொடுத்துருக்கிறது. 41 நாள் மண்டல விரதம் இருந்து காலையில் இருந்துக்கிட்டு நம்ம அதே மாதிரி கம்ஃபர்ட் ஜோன், நம்ம வந்து சாப்பிட்றது வந்து நம்ம விட்டோம்னா இஷ்டத்துக்கு சாப்பிடுவோம், இஷ்டத்துக்கு பார்ப்போம், இஷ்டத்துக்கு கேட்போம். அது எல்லாமே கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நம்ம வந்து எப்படி மனதை வச்சுக்கிறது, இது ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அமைதியும் ஆனந்தமும் இதுதான் முக்கியம், மனிதனுடைய லட்சியமாக இருக்கணும். அமைதியும் ஆனந்தம் அனைவருக்கும் இதுதான் லட்சியமாக இருக்கணும். ஆனால் அதற்கு நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோமா, அதற்கு நோக்கி சமுதாயத்தில் ஏற்பாடுகள் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, அதை வழிநடத்தக்கூடிய ஆட்களுக்கு அது தெரியல. அது பெற்றோர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், நம்மளை வழிநடத்தக்கூடிய சமுதாயத்துடைய கட்டமைப்பு அரசாங்கமாக இருக்கட்டும், அவங்களுக்கே தெரியாது எது மனிதனுடைய லட்சியம், எது அவனுக்கு தரணுன்றது வந்து தெரியாது. அவனை பலவீனப்படுத்துறதுக்கான நிறைய விஷயங்கள் அவங்களே கொடுக்குறாங்க. பெற்றோர்களே வந்து கண்டிப்பு இல்லாமல் பசங்களை வந்து ரொம்ப இதுவாக வளர்க்குறாங்க, செல்லமாக வளர்க்குறாங்க.
அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு எதெல்லாம் மனிதனுக்கு கெடுதியோ அதை அவங்க வந்து ஊக்குவிக்கிறாங்க. அப்போ யார் தான் இதை சரி பண்ணுறதுன்னா அவன் மட்டும்தான். அவனாக அவனை ஒர்க் பண்ணாதான் அவன் சரி பண்ணிக்க முடியும். சமுதாயத்தில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் அவங்கவுங்க அவங்க மேலே ஒர்க் பண்ணாதான் சரி பண்ண முடியும். இல்லைனா பெற்றோர்கள் அங்கே தான் கருவூலம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பது அன்னை தந்தை வளர்ப்பதினிலே சொல்கிற மாதிரி பாப்புலேஷன் அதிகமாகிட்டே இருக்கே தவிர மக்களுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆங்ஸைட்டியாக, ரொம்ப அப்படியே அதாவது என்ன சொல்கிறது, ப்ரெஷராக, வேகமாக, இன்னும் வந்து அப்படி தான் இருக்குது. ஓட்டமாக இருக்கே ஒரு நிதானமாக ரசித்து வாழ்கிற மாதிரி தெரியல. ஆனால் வாழ்க்கை வந்து அப்படிப்பட்டதா படைக்கப்பட்டதான்னு கேட்டால் வாழ்க்கை ரொம்ப நிதானமாக ரசித்து அதே நேரத்தில் கடமைகளை ஆற்றுற மாதிரி தான் படைத்திருக்கிறார் இறைவன். ஆனால் வந்து மக்களுடைய அணுகுமுறை ஏன் வித்தியாசமாக இருக்குன்னா அவங்களோட புரிதல் சரியாக இல்லாதனால தான் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா நானும் சமுதாயத்தில் இதுக்குள்ளே நிறைய காமம், கோபம், நிறைய விஷயங்களை கடந்து அந்த அப்படி தான் வந்து நான் உங்க முன்னாடி அமர்ந்திருக்கேன். நானும் வந்து முழுசாக எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன்றது யாரும் எல்லாரும் சொல்ல முடியாது, நம்ம அட்வைஸ் பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் ஆன்மீக விஷயத்துக்குள்ளே நம்ம போகும்போது நான் ஒரு நிறைய முறை சபரிமலைக்கு போயிருக்கிறதுனாலையும் நிறைய ஆன்மீக விஷயங்களில் நான் அதில் பிரயாணிச்சதுனாலையும் இந்த விஷயங்களை வந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா மக்கள் எப்படி அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷத்திற்காக மனிதர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே எக்ஸைட்மெண்ட்டுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏதாவது உற்சாகமான பாடல்கள், உற்சாகமான விஷயங்கள், சினிமா அப்படி பார்க்குறாங்க. அவங்க எக்ஸைட்மெண்ட் எவ்வளோ நேரம் இருக்குன்னா அந்த சினிமாவோ அந்த பாட்டோ எவ்வளோ நேரம் இருக்கோ அவ்வளோதான் அந்த எக்ஸைட்மெண்ட். அதுக்கப்புறம் அவங்களுடைய பேக் டு துன்பம், இன்பம், துன்பம், இந்த மாதிரி பெண்டுலம் மாதிரி ஸ்விங் ஆகிட்டு இருக்கு அவங்க எமோஷன்ஸ். அது வந்து இப்போ சினிமா உதாரணத்துக்கு சொன்னேன், சினிமாவாக இருக்கட்டும், பாட்டம், ஒரு உறவுகள், ரிலேஷன்ஷிப், ஏதோ ஒரு லவ் இந்த சைட் போகுது, அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி வந்து பிரிவு, இது மூட் ஸ்விங், இது வந்து இந்த மாதிரி வந்து ஸ்விங் ஆகிட்டே இருக்குது. இல்லைனா ஒன்று பாஸ்ட்டு இல்லை ஃப்யூச்சர், அதை பற்றியான ஒரு கவலையை பற்றி ஸ்விங் ஆகிட்டே இருக்குது. ஆனால் ஆன்மீகத்தோட முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? ஆன்மீகத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து நம்ம முருகர் வழிபாடுலேருந்தும் நம்மளுடைய கார்த்திகை வழிபாடுலேருந்து இது என் வழிபாடுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, லிவிங் இன் the present. நாம் எங்கே இருக்கோமோ அங்கே சந்தோஷமாக எல்லா நேரத்தையும் கொண்டு வர்றது. இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் எப்படி தெரியுங்களா இருக்குது? ஷோ ஆஃப். யார் வந்து நல்லா வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறாங்க, யார் வந்து நிறைய ஷோ ஆஃப் பண்ணுறாங்க, யார் வந்து அவங்க பார்த்து அக்கறைக்கு இக்கரை பச்சை மாதிரி அவங்கள பார்த்து இவங்க சூடு போட்டுக்கிற தன்மையாக இருக்கே தவிர அவன் வாழ்க்கையை, அவன் இருக்கும் சூழ்நிலையை அவன் சந்தோஷமாக இது பண்ணுறதில்லை. ஏன்னா அதோடைய மதிப்பு அவனுக்கு தெரியறதில்லை. அதாவது டிவிலேயோ சினிமாலேயோ திரையில பார்க்கறது தான் பெரியதுன்னு நினைக்கிறானே தவிர அவனுடைய அன்றாட வாழ்க்கைன்றது வந்து ரொம்ப உற்சாகமானது. அவனை சுற்றி இருப்பவர்கள் அவன் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டிருக்கிறானா, அவன் ரசிக்கிறானா, அவன் சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை என்றது பார்த்தா அது ஒரு ரொம்ப ரொம்ப தள்ளி தான் இருக்குது. ஏன்னா அவனுடைய உலகமே வேறையாக இருக்குது, எதிர்பார்ப்பே வேறையாக இருக்குது. இங்கே நான் வந்து ஆன்மீகம்ன்றதுல வந்து விஷயம் என்னென்னா, நாம் இறைவனை சார்ந்திருக்க வேண்டியது ரொம்ப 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 முக்கியங்க. இது வந்து வள்ளுவர் நமக்கு வந்து ரொம்ப பதிவு பண்ணுறாரு. அதாவது வந்து நீங்கள் எந்த நாம ரூபத்தில் வழிபடுறீங்கன்றது ரொம்ப எப்படி வேணால் வழிபடலாம். அது வந்து இறைவன் வந்து இது வள்ளுவர் வந்து கடவுள் வாழ்த்திலே சொல்கிறாரு. ஆனால் இறைவனை சார்ந்திருக்கிறது மிக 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 அவசியம். ஏன் மிக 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 அவசியம்னு சொல்லிட்டு மிக மிக நிறைய போடுறீங்க அப்படின்னு கேட்டால், நமக்கு உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இப்போ சொன்ன முன்னாடி பெண்டுலம் மாதிரி இன்பம்லேருந்து துன்பம், அந்த மாதிரி நமக்கு வந்து ஸ்விங் வந்து நிறைய இருக்குது. ஒன்று பாஸ்ட்லேருந்து ஃப்யூச்சர், இல்லை வந்து ஒரு ஒரு உற்சாகமான விஷயம், பார்ட்டி, டான்ஸு, ஒரு ஏதோ ஒரு பாடல், அதுக்கப்புறம் திருப்பி பேக் டு ஏதாவது வேறு ஏதாவது வராதான்னு ஒரு ஏக்கம், இல்லை ஏதாவது ஒரு நடிகரையோ நடிகைகளை பிடித்துக் கொள்வது, அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்களையே இது பண்ணுறது, இமிட்டேட் பண்ணுறது. வாழ்க்கைன்றது என்ன, அதோடைய தன்மை என்னன்றதை ஃபிகர் அவுட் பண்ணாமல் நீங்கள் வாழ்க்கைக்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய சஃபர் ஆக தான் செய்வோம். அதனால் வாழ்க்கையை பற்றி நிதானமாக அது என்ன ஏது, அது எப்படிப்பட்டது, அது எப்படி இயங்குகிறதுன்றது தெரிந்து கொள்ளாமல் அதை வந்து நாம் வந்து உள்ளே போய் அதை வச்சோம்னா கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி எங்கே போதாலும் நாம் என்ன பண்ணுவோம், ஒன்று உலகத்தை குற்றம் சொல்லுவோம், இல்லை புலம்புவோம், அப்படி தான் இருப்போம், ஃபால்ட் ஃபைன் பண்ணுவோம். இது அழகாக சாரதா அம்மா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, do not find fault with others, rather find your own faults அப்படின்னு சொல்கிறாங்க. No one is a stranger, every one is your own self அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஒரு விஷயம். யார் நாம் வந்து குற்றம் எப்போ நம்ம படிப்போம்னா, நாம் வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்ளாது இருக்கும், நம்மிடமும் நாம் குற்றத்தை பார்ப்போம், இல்லை வெளியிலையும் குற்றத்தை பார்த்துக்கிட்டே இருப்போம். நாம் நல்லா இதற்கு தான் ஆன்மீகம் அங்கே தான் ரொம்ப முக்கியம். கடவுள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்றதை வள்ளுவர் அங்கே சொல்றார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதுன்றார். நீ யார் இந்த உலகத்திலேயே நீ வந்து நிகரற்றவன்னா இறைவன் தான் அப்படின்றார். அப்போ என்ன விஷயம்னா, இறை தத்துவத்தை வந்து பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அவன் மனதை வந்து அவன் அப்போ தான் வந்து கல்டிவேட்டே பண்ண முடியும். இதை பாருங்க, மனது வந்து பக்குவமடையாத மனதுன்றது வந்து என்ன பண்ணும்னா, பொய்யை உண்மைன்னு நினச்சிரும், தேவையில்லாததுக்கு ஆசைப்படும், தேவையில்லாததுக்கெல்லாம் கோபப்படும், எரிச்சல் அடையும். இதெல்லாமே பக்குவமடையாத மனசு. அதனால தான் வந்து வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம்ன்றாரு. இப்போ இந்த மாதிரி அழுக்காறு, மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகள், மனசில் இருக்கக்கூடிய ஆசை, அப்புறம் வந்து நம்மக்கிட்ட இருந்து வரக்கூடிய கெட்ட வார்த்தைகள், இன்சொல், கோபம், அழுக்காரவா வெகுளி இன்னாச்சொல், இதை வெகுளி கோபத்திலிருந்து தான் இன்னாச்சொல் வருது. இதெல்லாமே நாம் கட்டுப்படுத்தணும்னா நாம் இறைவனை சார்ந்திருப்பது மிக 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 அவசியம். அந்த இதையெல்லாம் வந்து நாம் நம்மளுடைய இந்து மதத்தில் வந்து நாம் வந்து முக்கியமாக வந்து நமக்கு வந்து சாய்ஸ் நிறைய இருக்குது. என்ன சாய்ஸ்னால், நீங்கள் வந்து எனக்கு வந்து நான் வந்து பிரம்மச்சாரியாக இருக்க போகிறேன் அப்படின்னா நம்ம ஆஞ்சநேயரை கும்பிடலாம். இல்லை நான் கிரகஸ்தங்க, நான் காலையிலேருந்து ஓடணுங்க, நான் வந்து எங்கள் ஒய்ஃப் எல்லாம் பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்னா இருக்கவே இருக்கார் முருகர் இருக்கார். ரெண்டு அவருக்கு வந்து வள்ளி தெய்வானை 2 மணி வரைக்கும் அப்பயும் அவர் சந்தோஷமாக ஆனந்தமாக நடத்திட்டு இருக்கார் வாழ்க்கையை.
இப்போ என்ன மாதிரி நீங்கள் வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கணும்னு இருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரியே இறைவனும் இருக்கிறார். இங்கே இது ஒரு பெரிய, இந்த எந்த இடத்துலையுமே இருக்காது அந்த மாதிரி, அது எந்த இதுலேயுமே இருக்காது. இது ரொம்ப அழகான விஷயம் நம்மளுடைய இதில் அவ்வளோ சான்றுகள். நான் வந்து கிருஷ்ண, நீங்கள் வந்து என்னுடைய வாழ்க்கை கிருஷ்ணர் மாதிரி இருக்குது, நிறைய பேரோட நான் டிரான்சாக்ஷன் பண்ணால் அப்போ கிருஷ்ணரோட வாழ்க்கையை நம்ம கடைபிடிக்கலாம். இல்லை நான் வந்து ஐயப்பன் மாதிரி வாழ போகிறேன்னா ஐயப்பனோட வாழ்க்கையை கடைபிடிக்கலாம். ஆனால் எல்லா இறைவனும் ஒரே இறைவன் தான், இதில் ஒன்றும் இது வித்தியாசம் இல்லை. ஆனால் விஷயம் என்னென்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ், அவங்க கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் அது வந்து நாம் எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ வந்து ஐயப்பனை வேண்டியே வந்து எங்கள் குருசாமிக்கு வந்து குழந்தையே பாக்கியம் இல்லாத ஒரு குழந்தை கிடச்சிது. முருகரை வேண்டி பல அதிசயங்கள் நடந்திருக்கு. இறை நம்பிக்கை வந்து, இறை நம்பிக்கையும் நம்மளுடைய முயற்சியும் இரண்டு ஒரு காயின்களோட ரெண்டு பக்கம் மாறிங்க. அதை நாம் வந்து ரொம்ப ரொம்ப கல்டிவேட் பண்ணணும், அதை தெரிந்து கொள்வதற்கு. இது வந்து எங்கள் குருநாதர் என்ன சொல்வாருன்னா, ரெண்டு விஷயம்தான் நான் ஒர்க் பண்ண வேண்டியது என்னென்னா, work for clarity, work with கிளாரிட்டின்னு சொல்லுவார். நாம் ஏன் நான் வந்து நான் ஆன்மீகத்துக்குள்ளே போகணும், நான் ஏன் இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் இறைவன் வழிபாடு ஏன் பண்ணணும், இறைவன் ஏன்னா இதுக்கு அழகாக வள்ளுவர் சொல்கிறார், நீ உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே இறைவன் தான்ப்பா, இந்த உலகம் இருப்பதற்கு காரணம் இறைவன் தான்ப்பா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இறைவன் வந்து ஒரு மாஸ்டர்ப்பா. அவர் எல்லா master of all arts, king of all arts சொல்கிறாங்க, அந்த மாதிரி வாலறிவன் சொல்கிறார். அவர் வந்து எங்கே இருக்காரு? அவர் எல்லார் இருதய குகையிலும் மலர்மிசை ஏகினான்னு சொல்றாரு. அவர் எப்படிப்பட்டவர்ப்பா? அவர் யாருக்கும் எல்லாருக்கும் சமமானவர்ப்பா. அவர் வந்து பாரபட்சம் பார்க்க விருப்பு வெறுப்பற்றவர்னு சொல்றாரு. அவர் எப்படி, எதற்காக நான் வழிபடணும்? உன்னுடைய சென்சஸ் எல்லாம் ஆளணும்னா அவர் தான் பண்ணி, அவர் பொறிவாயில் ஐந்தவித்தான்னு சொல்றாரு. அவருக்கு நிகராக யாருமே இல்லைப்பா. அவன் மனசு கவலையை போக்கணும்னா தனக்கோமே இல்லாதான் தாள் சார்ந்து இருக்கணும்னு சொல்றாரு. இல்லை நல்ல குணங்கள் எனக்கு வரணும்னு நினைக்கிறேன்னா, கோளில் பொறியில் குணம் இலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலைன்னு சொல்றாரு. நீ வந்து இறைவனை சார்ந்திருக்க வேண்டியது ரொம்ப முக்கிய அவசியம். ஏன்னா நல்ல வேல்யூஸை நீ கொண்டு வரணும்னா அப்படின்றாரு. இப்போ இது எல்லாமே வள்ளுவர் சொல்றாரு அங்கே. ஆனால் பாருங்க, எங்கேயாவது வந்து சிவன் சொன்னாரா, முருகர் சொன்னாரா, ஐயப்பன் சொன்னாரா? எந்த சாம கடவுள் தான் சொல்றார். நீங்கள் வள்ளுவருடைய ஒரு நூல் இருக்கு, ஞான வெட்டியான்னு சொல்லிட்டு, அந்த நூல் எடுத்து பார்த்தீங்கன்னா கடவுள் துணைன்னு தான் முதல்ல போட்டிருப்பார். இது வந்து இந்த இடத்துல நான் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்ல பதிவு வைக்கிறேன். இது வந்து பாரதியார் கூட இதை பற்றி நமக்கு வந்து இந்த இறை தத்துவத்தோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்றார். ஏன்னா இறை தத்துவத்தில் தான் பல சர்ச்சைகளே நடக்குது, பல பிரச்சனைகளே நடக்குது. அதை வச்சுக்கிட்டு தான் ஏந்து பெருசாக உந்து பெருசான்னு அடிச்சுக்கிறாங்க. அதில் தான் பல சர்ச்சைகளும் நடந்துட்டுருக்கு. அதற்காக இறை தத்துவத்தை கொடுக்காமையும் போயிட முடியாது. இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அறிஞர்கள் அவங்கவுங்களுடைய சமய கல்வியை அவங்கவுங்களுக்கு என்னென்ன சமயத்தை சேர்ந்துருக்காங்களோ அது கொடுக்கணும். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கையில் வந்து சமய கல்வி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவோட துர்பாக்கியமோ என்னவோ தெரியல, சமய கல்வின்றது வந்து அவங்கவுங்க குடும்பத்தில் சொல்லி கொடுத்தா தான் உண்டே இருக்குது, அதில் ஸ்கூலில் கிடையாது.
வெறும் பொருளாதார கல்வி மட்டும் மனிதனை வந்து வாழ்வியல் கல்வியை அணுகிறதுக்கு அவனை வந்து தயார் பண்ண முடியாதுங்க. இதை நான் வந்து ரொம்ப ஆழமாக இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். இதை நான் அரசாங்கத்திற்கு கூட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அரசாங்கத்திற்கும் பேரண்ட்ஸ்க்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னால் வாழ்வியல் கல்வின்றது வந்து அவனுடைய சமய கல்வியை அவன் கற்று, அதே நேரத்தில் அந்த சமயங்களுக்குள்ள ஒரு பாலங்களை அன்பையும் நல் அறத்தையும் உண்டாக்குற மாதிரி இருக்கணும். அதை வந்து பெரியவங்களும் அரசாங்கமும் மேலே இருந்து வழி நடத்தணும், பெரிய அறிஞர்கள். ஏன்னா ஒரு சமய கல்வினால வந்து சண்டை போட்டுக்க கூடாது. கடைசியில் வந்து அங்கே சமுதாயத்தில் தான் அன்பு வளரணும். இப்போ இந்தியாவோட தேசிய கொடியில் பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று வண்ணங்களை பார்க்குறோம். அது பார்க்க அழகாக இருக்கா இல்லைங்களா? இல்லை ஒரே ஒயிட்டாக இருந்தா, இல்லை ஒரே க்ரீனாக இருந்தா, இல்லை ஒரே காவியாக இருந்தா? அழகுன்றது வந்து என்னென்னா எப்பயுமே வெரைட்டி தாங்க அழகு. ஆனால் அந்த வெரைட்டி ஒற்றுமையாக இருக்கும் போது தான் பார்க்கறதுக்கு இன்னும் அழகுங்க. அந்த அந்த அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அழகே பாருங்க, யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு சொல்கிறோம். நீ என்ன வேணா இறைவன் எப்படி வேணா வழிபட்டுக்க, ஆனால் உள்ள வந்து அன்பு இருக்கணும். அந்த அன்போட வெளிப்பாடாக இருக்கணும். அது நல்ல செயல்களோட வெளிப்பாடாக இருக்கணும். அது எல்லாருக்கும் ஒரு பாலமாக இருக்கணும். இப்போ இந்தியா மேட்ச், கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, என்ன பார்க்குறாங்க கடைசியில்? இந்தியா ஜெயிச்சிருச்சா தான் பார்க்குறாங்க. உள்ளே வந்து முகமது சாமி போட்டாரா, இல்லை இவர் அடிச்சாரா, இந்த யார் அடிச்சாருன்றதெல்லாம் பார்க்க போகிறதில்ல. அவங்களுடைய சமயத்தை பார்க்கறதில்ல. கடைசியில் இந்தியா வின்னாதான் பார்க்குறாங்க. இதுதாங்க நமக்கு தேவை. நாம் எல்லாரும் ஒற்றுமையாக அன்னைக்கு நாளை நாம் எல்லாருமே சந்தோஷமாக கடந்துட்டோமா? எந்த ஒன்றா நம்மளுடைய வழிபாடு முறை எப்படி ஒன்றா இருந்துட்டு போகலாம். ஆனால் நாம் கடைசியில் ஒற்றுமையாக அன்பான்ற எல்லாருமே இருந்துட்டோமா, நல்ல காரியங்கள் செஞ்சிட்டோமா, இதுதான் முக்கியம். இதற்கு வந்து இந்து மதத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு அழகான ஒரு விஷயம்தான் நமக்கு கார்த்திகை மாதமும் அந்த முருகர் வழிபாடும். இதுவும் பார்க்கில் போய் நான் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த பார்க்கில் ஒரு பெண்ணு ரொம்ப அழுதுட்டு இருக்கா தனியாக உட்காந்து. ஏன் அழுதுட்டு இருக்காம்மா? நான் வந்து பார்த்தேன் மழையில் நனைஞ்சிட்டு அழுதுட்டு இருக்கா. ஏம்மா அழுதுட்டு இருக்கேன்னு கேட்டால் அப்பயே உட்காந்து டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா அவனுடைய காதலனுக்கு. அதே நேரத்தில் உட்காந்து எமோஷ்னலான வீடியோஸு சினிமாவை பார்த்துட்டு இருக்கா. நான் சொல்ல வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவளுக்கு அது போய் கன்வே ஆக மாட்டேங்குது. அவள் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவள் உட்காந்து எதையோ பிஸியாக படுத்துக்கிட்டு இருக்கா.